ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, பழனியில் இருந்து இந்த முருகன் உன்னிடம் பேச விரும்புகின்றேன். மூன்று நிமிடம் எனக்காக ஒதுக்கி கேள் தங்கமே. நீ உன்னுடைய வாழ்க்கை இது எல்லாம் ஒரு வாழ்க்கையா, இவ்வளவு கஷ்டங்களுக்கு மத்தியிலும் வாழ வேண்டுமா என்று நினைத்த உனக்கு வாழ்வதற்கு தேவையான மன உறுதியை தந்தது உன் அப்பன் முருகன் நானே. இரண்டு காலும் இல்லாமல் தரையில் தவழ்ந்து கொண்டிருந்தது போல இருந்தது உன்னுடைய வாழ்க்கை. உன்னுடைய வைராக்கியத்தால் இன்று வேரூன்றி எழுந்து நடக்க வைத்திருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது உன் எதிர்காலத்தை பற்றி ஒரு துளி அளவும் கலக்கம் இல்லாமல் பயணித்து கொண்டே வா. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உன் எதிர்காலம் பற்றி நீ சிந்திக்க தேவையில்லை. கண்ணீர் வற்றிய கண்களோடும் நாளைய தினத்தை பற்றிய கவலையோடும் வாடிய முகத்தோடும் என் எதிரே எதையோ யோசித்து கொண்டு என்னையே பார்த்து அமைதியாக அமர்ந்து கொண்டு இருக்கின்றாய். என் முன்னே அமர்ந்து இருக்கும் உன்னுடைய அமைதிக்குள் எவ்வளவு போராட்டங்கள் மறைந்து இருக்கின்றன என்று எனக்கு நன்றாக தெரியும் பிள்ளையே. உன் மனம் சொல்லாத கதைகளை உன் கண் எனக்கு சொல்லுகின்றது. நீ சந்தித்த துன்பமும் உன் உள்ளம் சிதைந்து போன தருணங்களும் நம்பிக்கை குலைந்த அந்த எண்ணங்களும் எல்லாம் எனக்கு வெளிச்சம் போல தெரிகின்றன. என்னிடம் வந்துவிட்டாய் அல்லவா, எதற்கும் கலங்காதே. உன் அனைத்து கவலைகளும் கூடிய விரைவில் சரியாகும். உனக்கு ஏற்படும் ஏமாற்றங்களின் மூலம் முதல் மூல காரணம் உன்னுடைய மனம்தான். உன் மனம் கலங்கி கிடைக்கும் போது இந்த உலகின் மாயைகள் பல வடிவங்களில் வந்து உன்னை சுற்றி நிற்கும். அவற்றில் எது மாயை எது உண்மை என்பதை அறிந்து கொள்ளாத போதுதான் உன் நம்பிக்கைகளை பயன்படுத்தி ஏமாற்றங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இடம் பிடிக்கின்றன. ஆனால் பிள்ளையே, நீ அமைதியாக உன் உள்ளத்தை நோக்கி பார்த்தால் எது உண்மை எது மாயை என்பதை நான் உன் மனதில் தெளிவாக காட்டுவேன். அந்த ஒரு விழிப்புணர்வு வந்துவிட்டால் எதுவாக இருந்தாலும் நீ ஏமாற மாட்டாய். உன் வாழ்க்கையில் உன்னை காக்கும் ஜோதியாக நான் இருப்பேன். இது முருகனின் அருள் வாக்கு தங்கமே. எதற்கும் கலங்காமல் இரு. இந்த பழனி அப்பன் முருகன் உனக்கு உறுதுணையாக இருப்பேன். ஓம் முருகா.